ஓம் சரவண பவ. இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். வருகின்ற குரோதி வருடம் பன்னிரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை வந்து நம்ம அந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இதை சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம். பலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னிரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடையும் ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றிக் கொள்ளலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நாலு பக்கமும் நாலு ஏவுகணைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வருடம் நாங்கள் எப்படிமா கடந்து வரப்போகிறோம் அப்படின்னும் பொழுது ரொம்ப அருமையான வருடம். எப்படின்னா நிதானமாக விழிப்புணர்வுடன் கடந்து வரும்பொழுது அப்படின்னு சொல்லியாச்சு. நிறைய பாசிட்டிவ் வைப்போடு இருந்துட்டீங்கன்னா போதும். இதற்கு தான் இறை வழிபாடு முக்கியம். ஏன்னா ஏழில் கண்டக சனி, குரு வந்து நமக்கு பத்தில் குரு, பதவி பறி போகுமா அப்படிலாம் இந்த சொல்லாடல்லாம் இங்க நம்ம பார்க்க வேண்டாம். எட்டில் ராகு, ரெண்டுல கேது, எப்படிமா இருக்கும் எங்களுக்கு? தொழில் ஸ்தானத்துல குரு, அவர் ஐந்து எட்டு கூடியவர். எட்டாம் இடம் வந்து தொழிலுக்கு லாபஸ்தானம், லாபாதிபதி வந்து அந்த இடத்துக்கு வந்து உட்கார்ந்து இருக்காரு. அப்படி பார்க்கலாம் நம்ம. இப்ப இதே குருவானவர் உங்களுக்கு சிறப்பா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, தொழில ஒரு ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு அப்படின்னு எடுத்துக்கலாம். படிச்ச படிப்புக்கேற்ற வேலை. பத்தில் குரு வந்தான்னா அந்த அங்க இருக்க நிலையில இருந்து ஒரு மாற்றம். இது உங்களுக்கு வேலையை தக்க வைக்க போறீங்களா இல்ல வேலையை விட போறீங்களா என்பது உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது நமக்கு தெளிவா தெரிஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே தசாபதி சிறப்பு இல்ல, குருவாங்க சிறப்பு இல்லைன்னா மேலதிகாரி உடன் பணிபுரிவர்களை அனுசரித்து அந்த ஒர்க் ப்ரெஷரை கடந்து வேலையை விட்டு நம்ம ஜீவனம் இல்லைன்னா அதுல கவனமா கையாண்டுடணும். இந்த இரண்டு வேரியேஷன்களையும் பார்த்து கொண்டுடுங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் சிம்மம் வந்து பெரிய முதலீடுகள் எல்லாம் அக கால் வைக்காதீங்க. அதே போல நான் உங்களுடைய பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக வந்து கை கொடுப்பது, ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள், வண்டி வாகன சேர்க்கை, ஒரு தங்கத்துல வந்து ஒரு முதலீடு செய்ய செய்து கொள்வது, உங்க வாக்கு இது வரைக்கும் வந்து ஒரு பிரச்சனையா இருந்தது, உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு இப்பெல்லாம் கூட உங்க வார்த்தைக்கு இப்ப அந்த காலகட்டம் ஒரு மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நம்மளுடைய முகம் சார்ந்த ஒரு இஎன்டி சம்பந்தமான தொடர்பு, அதே போல ஒரு அடிவயிறு சம்பந்தமான தொடர்பு, ஜீரண உறுப்புகள்ல இருக்க பிரச்சனை, அதே போல காரம், புளிப்பு, அசைவ உணவுகளை வந்து இரவுல சாப்பிடக்கூடாது, அதை மட்டும் கொஞ்சம் கவனப்படுத்திக்கோங்க. மற்றபடி பண வருவாயிலிருந்து உங்களுக்கு தொழில் நிச்சயம் உண்டு, தொழிலாளர் வருமானம் உண்டு, தொழில பதவி உண்டு. வேலை மாற்றம் கிடைச்சா தயவு செய்து மாத்திக்கோங்க. குழந்தைகள் பிறப்புக்கான ஒரு வைத்தியம், அதற்கான செலவுகள், சுப காரியங்கள் நடைபெறுவது, சுப செலவினங்கள் பண்ணுவது, கணவன் மனைவி வந்து நிறைய விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. அறியாத தெரியாத தொழில்களை நம்ம முதலீடு செய்யக்கூடாது. யூக வணிகங்கள்ல கவனமாக செயல்படணும். மற்றபடி உங்களுக்கு உடல்நிலையில ஏதாவது பாதிப்பு, உங்க கலத்தரத்தின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. அப்ப எதிர்பார்த்த கவனம் தேவை. தசாபுத்திய சிறப்பு இல்லைன்னா உங்க உடல்நிலை கவனம் தேவை. அதே போல உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யக்கூடியவர்கள் நீங்கள். இந்த உடற்பயிற்சி உடற்பயிற்சின்றீங்களே, செஞ்சுட்டா சரியாயிருமாமான்னு கேட்கக்கூடாது. பண்ணி பாருங்க, நீங்களே கமெண்ட்ல போடுவீங்க. அப்படி சிறப்பா வேலை செய்யும். சனியை பொறுத்த வரைக்கும் ஆக்டிவா இருக்கணும். சோம்பேறித்தனமா உட்காரும் பொழுதுதான் அவர் வந்து நம்மளை முடக்கி போட்டுருவாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப நாலாம் இடத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து பாக்குறாங்க. அப்ப ஆக்டிவா இருக்கும்பொழுது உங்களுடைய சுகஸ்தானமும் வலுப்பெறும். இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சுகக்குறையும் வராது. உங்க வசதி வாய்ப்புகள் தான் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். அனைத்திற்கும் நல்ல பலன்கள். என்ன, முதலீட்டுல வந்து கவனமாக இருக்கணும். தொழில் செய்யற இடங்கள்ல வந்து கவனமாக இருக்கணும். முத புதிய தொழிலெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு இப்ப உரிய நேரம் கிடையாது. மேல மாற்று கிடைச்சா போயிடணும்னு சொல்லியிருக்கேன். உடல் ஆரோக்கியத்துல வாய் வார்த்தையிலலாம் வாக்குறுதிகளை வந்து தேவைப்பட்டா மட்டும் கொடுங்க, தேவையில்லாம வாக்குறுதி கொடுக்காதீங்க. கமிட்மெண்ட்ல கவனமா இருக்கணும். காரியத்தை செய்து முடிச்சுட்டு தான் வெளியில சொல்லணும். எதிர்ப்பாளரிடம் கவனமாக இருங்க. அது இங்க வந்து வலியுறுத்தப்படுகிறது சிம்மத்திற்கு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா நீங்க வந்து நிறைய மண்டையில போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த ஓட்டங்கள்லாம் கொஞ்சம் நிறுத்தணும். எது தேவையோ அதை மட்டும் தான் சிந்தனை செய்யணும். இந்த காலகட்டம் சிம்மம் விழிப்புணர்வுடன் கவனமுடன் திறம்பட திட்டமிட்டா சிறப்பா இந்த காலகட்டங்களை கடந்து வந்துடலாம். சிம்மத்திற்கு தொழில் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அப்ப மற்ற விஷயங்கள்ல கவனம் தேவை. வீறு கொண்டு நடை போடலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வது மூலம் மட்டுமே நான் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த காலகட்டம் சிம்மராசிக்காரர்கள் வந்து நிறைய இறை வழிபாடு, மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வங்கள், அதே போல பழனி முருகன், அதே போல திருவண்ணாமலை கிரிவலம் செய்வது, தீபமிட்டு வழிபடும் பொழுது, நிறைய அன்னதானம் தரும் பொழுது, காளியை வணங்கும் பொழுது, காளி எந்த வடிவமானாலும் இருக்கலாம், ராகுகால நேரத்தில் காளியை வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கண்கூடாக பார்க்கலாம். செல்வ செழிப்பிலிருந்து, தேக ஆரோக்கிய முன்னேற்றத்திலிருந்து, எதிரி தொல்லைகளிலிருந்து அனைத்திலும் வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிட்டும் அப்படின்னு கேட்டா அது மிகையே கிடையாது. சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.